கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் அன்பும் எல்லையில்லாத சமாதானமும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆளுகை செய்வதாக. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு ராகேலுக்கு ஆண்டவரோடு ஒரு வழக்கு இருந்துச்சாம். ஒரு மனிதன், ஆண்டவர் சொல்லுவாரு, நான் வழக்காடி, உனக்காக நான் வழக்காடி உன் பிள்ளைகளை மீட்டுக் கொள்வேன்னு சொல்லுவார் இல்லையா? ஆண்டவர் ஏசாயால சொல்லுவாரு, நான் உன்னோடு போராடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன்னு சொல்லுவார். இன்றைக்கு ராகேல் சொல்றா, ஆதியாகமத்துல, நானு தேவனோடு, அதாவது தேவனுக்கும் எனக்கும் ஒரு வழக்கு இருந்துச்சு, அவரு என் வழக்கை தீர்த்தார் அப்படின்னு சொல்லி சொல்றா. எப்ப சொல்றா, எதுக்கு சொல்றான்னு பார்க்கலாமா? அவளுக்கு குழந்தை இல்லை ராகேலுக்கு. ஆக்சுவலா பார்க்க போனா ராகேல் தான் ரொம்ப அழகான பெண். யாக்கோபு வந்து அவளை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சி, அதாவது இவனுக்கு யாக்கோபுக்கு அவளை ரொம்ப பிடிச்சி அவளை வந்து கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறான். அப்போ 7 வருஷம் அவளுக்காக வேலை செய்யறான். அந்த பொண்ணை கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. நீ இவளை உனக்கு நான் கட்டி கொடுக்கணும்னா நீ என்னட்ட 7 வருஷம் வேலை செய்யணும் அப்படின்னு. 7 வருஷம் ஆடு மாடு மேய்க்கிறான். யாருக்கு? ராகேலுக்காக. ஆனா அந்த ராத்திரி பார்க்க போனா ராகேலுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ எப்படின்னா கூச்ச பார்வை உடையவளாம். அதாவது இவளை மாதிரி அவ அழகு கிடையாது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி, இந்த அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, கண்ணு ஒரு மாதிரி இப்படி பாப்பாம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெண்ணு. அவளை போய் தெரியாம கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் முகம் மூடி இருக்கும்ல, பொண்ணு மாப்பிள்ளை ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாது, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு தான் பார்க்க முடியும். அப்போ இவன் அப்ப கூட அவன் பார்க்கல போல, காலையில எந்திரிச்சு சொல்றான், எப்பா நீ என்னை ஏமாத்திட்டியே, நான் ராகேலுக்காக தானே உன்கிட்ட 7 வருஷம் வேலை செஞ்சேன், அவ தங்கச்சி எனக்கு நீ கட்டி வச்சுட்டியே அப்படின்னு அப்பாவை கேட்கிறாரு. அப்பா சொல்றாரு, எப்பா அவளுக்காக ஒரு 7 வருஷம் செய், ஏன்னா மூத்தவ இருக்கிறதுல நான் இளையவளை கொடுக்க மாட்டேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா நிறையா வீடுகளில் பெண் பிள்ளைகள் மூத்த பிள்ளைகளை காட்டிலும் இளைய பிள்ளைகள் நல்லா அழகா இருப்பாங்க. அதுக்குன்னு இளைய பிள்ளையை கட்டி கொடுக்க முடியாதுல்ல. அப்போ இவன் சொல்றான், அதனால அவளுக்கு ஒரு 7 வருஷம் வேலை செய்ய, அவளையும் உனக்கே கட்டி கொடுக்குறேன். அப்போ இவளை அப்படி தவங்கடந்து இவளுக்காக ஒரு 7 வருஷம் கழிச்சு கல்யாணம் முடித்த ஒரு ஒரு மனைவி அவ. ஆனா லேயாளுக்கு குழந்தை பிறந்துக்கிட்டே இருக்கு, இவளுக்கு குழந்தையே இல்லை. அப்ப சகோதரியை பார்த்து பொறாமைப்படுகிறாள். என்ன பொறாமைப்படுறா அப்படின்னு சொல்லி சொன்னா, இவ வந்து நமக்கு நாம் குழந்தை பெத்துக்கிட்டே இருக்கிறாளே, நமக்கு வந்து குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லி தான் கணவன்கிட்ட போய் சொல்றா. இந்த பாருங்க, எனக்கு வந்து பிள்ளை தாரும் பிள்ளை தாரும் பிள்ளை தாரும்னு போய் அவனை போய் சண்டை போடுறான். அப்போ அவன் சொல்றான், ஏமா உன் கர்த்தர் உன் கற்பத்தை அடைச்சிருக்கும் போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறான். இப்போ இந்த ராகேல் யாருன்னு சொல்லட்டுமா? ஏன் இவளுக்கு இவ்வளவு நாளா குழந்தை இல்லைன்னா, ஒருவேளை இப்படி இருக்கலாம். அவ அவங்க ஊர்ல இருந்து அப்பா வீட்டுல இருந்து இங்க திருப்பி இவனோட வரும்போது அவர்கள் தெய்வமாக வணங்கிய ஒரு சொரூபத்தை அவன் லாபான் வந்து விக்கிரகத்தை கும்பிடுறான். அவன் வீட்டுலதான் போய் இவன் இருக்கான். ஆனா இவன் சொந்தம்தான். ஆனா அவன் அந்த தேசத்துக்கு போனவனே அந்த தேசத்தினுடைய விக்கிரகத்தை கும்பிடுறான். ஏன்னா விக்கிரகம்னு உடனே அதுதான் தெய்வம் தானே நம்புறாங்க. அதனால இவனும் அந்த ஊர் தெய்வத்தைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வச்சு வணங்குறான். இவ வெளியே வரும்போது அந்த சிலையை தூக்கி உள்ள வச்சுக்கிறான். அப்போ அதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப கூட இவ என்ன பண்றா, ஒட்டகத்துல மேல அந்த சேனான்னு வைப்பாங்கல்ல, அதுக்கு அடிக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு இவ அது மேல ஏறி உட்காந்துக்கிட்டு அவங்க அப்பா வரும்போது சொல்றாரு, அப்பா நான் வந்து இப்படி இருக்கேன்னு நான் உங்களை பார்த்துட்டு இறங்கலன்னு. ஏன்னா இவ இறங்குனா கண்டுபிடிச்சிருவார்ல, திருடிட்டு வந்துட்டேன்னு சொல்றான் இவன். லாபான் வந்து மருமகனை கோச்சுக்கிறான், நீ எதுக்காக எங்க வீட்டுல இருந்த தெய்வத்தை திருடிட்டு வந்த? தெய்வத்தை திருடிட்டு வந்துட்டான், நான் தெய்வத்தை திருட முடியுமா? ஆனா அவன் சொல்றான் தெய்வத்தை திருடிட்டு வந்துட்ட. அப்போ இவன் சொல்றான், எப்பா நீ தேடி எடுத்துக்கோ, நாங்கெல்லாம் அப்படி யாரும் எடுத்துட்டு வரல, நீ தேடி எடுத்துக்கோ. ஏன்னா இவன் கர்த்தருடைய பிள்ளை, அவன் ஏன் விக்கிரகத்தை திருட போறான்? இவன் என்ன பண்றா, அது மேல உட்காந்துக்கிட்டு, அப்பா அப்பா எனக்கு பெண்களுக்குள்ள அந்த டைம்ப்பா, அதனால என்னால இறங்க முடியாது, தப்பா எடுத்துக்கிடாதீங்கன்னு பொய் சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை கொண்டு வரான். அப்போ இவ விக்கிரகத்தை வணங்கிக்கிட்டு ஆண்டவர் இவன் இந்த யாக்கோபு மூலமாதான், யாக்கோபை தான் இஸ்ரேலின் வம்சம், இஸ்ரவேல் வம்சம்னு இதை உண்டாக்குனார். அவர் மனைவி விக்கிரகத்தை கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப எப்படி குழந்தை பிறக்கும் சொல்லுங்க? தேவனுடைய சித்தம் அறியாத படிக்கு அநேக வருடங்கள் அவளுக்கு அதாவது வெறுத்து போயிட்டா. ஏன்னா அவளுடைய தங்கச்சிக்கு குழந்தை பிறக்குது, தங்கச்சி கொடுக்குற வேலைக்காரிக்கு குழந்தை பிறக்குது, அவ வேலைக்காரி தங்கச்சிக்கு பிள்ளை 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 பிறக்க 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 அவ பேர் வச்சுக்கிட்டே இருக்கா. இவ அதை பார்த்து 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 வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருக்கா.
அப்போ இவ சொல்றா, கர்த்தர் இவளுக்கு குழந்தை பிறந்தவொடனே இவ சொல்றா, கர்த்தர் என் வழக்க தீர்த்து எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு, என் சத்தத்தை கேட்டு. ஹல்லேலூயா. அப்போ இவ யார்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கா? கர்த்தர் இடத்துல ஜெபம் பண்ணியிருக்கா. ஏன்னா அவர் சொல்றாரு, நீ கர்த்தர் உன்னுடைய கற்பத்தை அடைத்திருக்க, நீ என்ன கேட்டா என்னம்மா பிரயோஜனம்னு புருஷன் சொன்ன உடனே அவ வந்து கர்த்தர் இடத்துல, கர்த்தர் தானே எனக்கு கற்பத்தை அடைச்சிருக்கிறாருன்னு கர்த்தர் இடத்துல கெஞ்சி கேட்கிறா. கர்த்தர் இரக்கம் பாராட்டுறார். ஹல்லேலூயா. பாருங்க பிரியமா, கர்த்தர் முன்குறித்த ஒரு வம்சம் இல்லையா? தேவன் முன்குறித்த, இன்னைக்கும் அநேக குடும்பங்கள்ல கர்த்தர் முன்குறித்த ஒன்று தெரியாத படிக்கு, நம்மளை ஆண்டவர் முன்குறிச்சிருக்கிறாரு அப்படின்றதே தெரியாத படிக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஜனங்கள் எத்தனை எத்தனையோ இருக்கு. ஆனா ஆண்டவர் ஏற்ற வேலையில சந்திப்பார். இந்த ராகேலின் வழக்கு அவ சொல்றா, நான் போராடி அவரோட இருந்த வழக்குல நான் ஜெயிச்சிட்டேன். அப்ப எவ்வளவு அவரோட அந்த ஜெபத்துல அவ வச்சிருப்பா பாருங்க. அத கர்த்தர் அப்படியாக அவளை ஆசீர்வதித்தார். அவ வேலைக்கார பிள்ளைங்க அது இதுன்னெல்லாம் குழந்தை பிறக்குது. ஆனா இவளுடைய வயிற்றில் பிறந்த பிள்ளை விசேஷித்தது. ஹல்லேலூயா. இந்த யாக்கோபு தான் நீ எத்தன் என்று பெயரிடப்படாமல் இஸ்ரேல் என்று பெயரிடப்படுவாய் சொல்லி இஸ்ரேலின் வம்சமாய் கர்த்தர் இவனை கொண்டு உண்டாக்கினார். ஆனா அவனோட மனைவி ஒரு விக்கிரகத்தை கும்பிடுறவளா இருந்தா, அதனால குழந்தை இல்லாம இருந்தா. அதுக்கப்புறம் கர்த்தர் என் சத்தத்தை கேட்டு அவர் என் வழக்கை தீர்த்தார், நான் போராடி ஜெயித்தேன் அப்படின்னு சொல்றா. போராடி ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சாலாம், கர்த்தர் அந்த வழக்கை தீர்த்து வச்சாராம், அவளுக்கு குழந்தைய கொடுத்தாராம். ஒன்றே ஒன்று, கர்த்தர் மாத்திரம்தான் குழந்தைய தர முடியும். அதாவது இந்த வழக்குல இருந்து நம்ம தீர்ப்பு தெரிஞ்சுக்கிட்டது என்ன தெரியுமா? சரீரத்தை குறித்தோ, நம்மளுடைய உடம்புல உள்ள சரீரமோ கணவருடைய சரீரமோ அது ஒரு மேட்டரே இல்லை. ஏன்னா சாராளுக்கு உதிர ஊரெல்லாம் நின்ன பிறகுதான் குழந்தை பிறந்தது. ஆபிரகாம் முதிர் வயதாயிட்டான். அவன் சொல்றான், எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, என்னால மேனேஜ் பண்ண முடியல, ஒரு சுதந்திரவாளியை நான் வைக்க போறேன்றான். அப்புறம் ஆண்டவர் குழந்தைய கொடுக்குறாரு அவனுக்கு. ஹல்லேலூயா. என்ன சொன்ன வார்த்தையை அவர் காப்பாத்து வரல. நட்சத்திரத்தை போல, வானத்தின் நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அதுதான் இஸ்ரவேல். எப்படி அவர் மாற முடியும்? அதனால உங்க சூழ்நிலையை நீங்க பார்க்காதபடி, இது புருஷனாலோ புருஷனுடைய ரத்தத்தினாலோ புருஷனுடைய சித்தத்தினாலோ அல்ல, இது தேவனுடைய சித்தத்தினால் பிறந்தது என்று சொல்லும்படியாய் கர்த்தர் நிச்சயமாக ஒரு குழந்தையை கொடுத்து, இதை பார்த்து கொண்டே இருக்கிற வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற அநேகருக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருந்தா நிச்சயமாகவே கர்த்தரிடத்துல உங்க விண்ணப்பத்தை வைங்க. அவர் உங்கள் சத்தத்தை கேட்டு உங்கள் வழக்கை தீர்த்து உங்களுக்கு நியாயம் செய்து உங்களுக்கு ஒரு கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா வேற யார்ட்டையும் போல அவ அங்க இங்கன்னு எங்கேயுமே அலையல. புருஷனை கேட்டு பார்த்தா அவர் சொல்லிட்டார், ஏன் கர்த்தர் உன் கற்பத்தை அடைச்சி வச்சிருக்கிறாரு, நான் என்னம்மா செய்வேன்ட்டார், என்னால ஒண்ணும் இல்லைன்ட்டார். அதுதான் உண்மை. அப்போ அவ தேவனிடத்துல போராடி ஜெபித்த போது கர்த்தர் நிச்சயமாகவே அவள் சத்தத்தை கேட்டாராம். கர்த்தர் என் சத்தத்தை கேட்டு அவ சொல்றா, உங்கள் சத்தம் கர்த்தருடைய செவிகள்ல நிச்சயமா கேட்கும். நீங்க ஜெபிங்க. சூழ்நிலையை பார்த்து கவலை, டாக்டர் சொல்லலாம், ஏய் உனக்கெல்லாம் பிள்ளையே பிறக்காது, உனக்கு அந்த சான்ஸே இல்லைங்களாம். நான் ஊழியம் பண்ணும்போது ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. அந்த சகோதரி ரொம்ப என்ன போல, அதாவது கருப்பா ஆள் பார்க்கறதுக்கே அவங்க வந்து வித்தியாசமா இருந்தாங்க. ஆனா அவங்க பிள்ளைங்களை பார்த்தா அவங்க ஏஞ்சல்ஸ், அழகு, கலரு, அதாவது ஒரு வேலைக்காரி ராணியோட இளவரசியை கையில வச்சிருந்த மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு ரொம்ப, நான் வந்து அதை நான் பார்த்துட்டு எனக்கு தெரியல, அதாவது இது அம்மா பொண்ணுன்றது எனக்கு தெரியல. ஆனா அவங்க வந்து ஜெபம் பண்ண வந்திருக்கும் போது நான் அமைதியா இருந்தேன். அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க சொன்னாங்க, கர்த்தர் இது எனக்கு கொடுத்த கிஃப்ட். அவங்களே சொன்னாங்க, இது எனக்கு கொடுத்த ஆசீர்வாதமா, ஏன்னா நான் ஆண்டவர் அறியாதவளா இருந்தேன். எனக்கு டாக்டர் வந்து என்ன சொன்னாருன்னா, உனக்கு உன் வயிற்றுக்குள்ள கற்பமே இல்லைன்னு சொன்னாங்க. உனக்கு வந்து கர்ப்பப்பையே இல்லைம்மா, அது வந்து அதனுடைய செயலே உனக்கு கிடையாது. ஏன்னா அது ரொம்ப சுருங்கி போய் அது என்னன்னு பிரச்சனைன்னு தெரியல, அப்படித்தான் சொல்லுச்சு அது. உனக்கு வந்து குழந்தை பெற பாக்கியமே உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ இது என்ன பண்ணுச்சா, அப்போ எல்லாரும் சொன்னாங்களா, ஏய் நீ போய் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணு, நீ போய் அதை ஜீசஸ் கால்சன், நீ போய் ஜெபம் பண்ணு, ஏசப்பாட்ட கேளு உனக்கு தருவாருன்னு யாரோ ஒருத்தவங்க வழி நடத்துனாங்களாம். அப்போ இவ என்ன பண்ணியிருக்கா, விசுவாசத்தோட வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணியிருக்கா. ஆண்டவரே இவங்க இப்படி சொல்றாங்களே எனக்கு குழந்தைய தாங்கன்னு சொல்லிட்டு உண்மையில இவ குழந்தை உண்டாகி போகும்போது அந்த டாக்டர் ஆச்சரியப்பட்டாங்களாம். அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் போகும்ல, குழந்தை உண்டான உடனே நம்ம பரிசோதனைக்கெல்லாம் போகும்ல, அப்போ அவங்களே ஆச்சரியப்பட்டாங்களாம். அவ சொல்றாமா, எனக்கு குழந்தையே பிறக்காது, நாங்கள் இதே மாதிரி லட்டு லட்டா 3 குழந்தைங்க ஏசப்பா எனக்கு கொடுத்தாருன்னு சொல்றா. இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற உங்களை பார்த்து, ஒருவேளை நீங்க குழந்தை பிறந்திருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. நிச்சயமாக பிரியமானவர்களே, அவர்கள் இதன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டால் அந்த ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு தான். குழந்தை இல்லாதவர்கள் எத்தனை எத்தனை வேதனையில கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நிச்சயமாகவே இந்த ஒரு வீடியோ அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னும் விசுவாசத்தை அவங்களுக்குள்ள கொண்டு வரும், சாட்சியாய் அவர்களை நிறுத்தும். ஹல்லேலூயா.
தேவன் பெரியவர். நாம் ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாமா? ஒரே ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி நாம் தேவனிடத்தில் இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. கிருபையும் இரக்கமும் உள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் தகப்பனே உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். கர்த்தர் நீர் நல்லவர், நல்லவர், நல்லவரப்பா. நீர் பெரியவர், பெரியவர், மிகவும் பெரியவர் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தவர்களில் யாராவது தகப்பனே நீண்ட நாட்களாய் கற்பத்தின் கனிக்காய் அவர்கள் காத்திருந்தால் தகப்பனே நீண்ட நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும் என்று சொன்ன எங்கள் தேவாதி தேவனுடைய வார்த்தையின்படி இவர்களுடைய காத்திருப்பு இன்றோடு முடிவதாகப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த மாதத்தோடு முடிவதாக ஒரு அற்புதம் அடையாளம் நடக்கட்டும். சாராளுக்கு அன்றைக்கு அந்த தேவதூதன் சொன்னதை போல அடுத்த உற்பவ கட்ட காலத்துல நீ ஒரு குழந்தையை நீர் கரங்களில் ஏந்தி கொண்டிருப்பாய் என்ற வார்த்தையின்படி இவர்களுக்கு உண்டாக கடவுது இயேசுவின் நாமத்தினால. யாரெல்லாம் விசுவாசத்தோடு, முழு விசுவாசத்தோடு இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து ஆமேன் உம்மால அற்புதம் நடக்கும் ஆண்டவரே. இதோ டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க, எத்தனையோ இடங்களுக்கு நான் போய் பார்த்துட்டேன், எல்லா இடங்கள்லையும் என்னை கைவிட்டுட்டாங்க, ஆனாலும் நீர் கைவிடாத தேவன், நீர் பெரியவர், நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த தேவன், உம்மால ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்று விசுவாசத்தோடு உம் இடத்துல முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு உம் இடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் என் தகப்பன் உம்மால ஆகாத காரியம் இல்லை ஒன்று இல்லைப்பா, லேசான காரியம்ப்பா. உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன் சொல்லி அவர்களுக்கு அப்படியே அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அடுத்த வருஷம் அவங்க கையில ஒரு குழந்தையை சாட்சியாய் கொடுத்து ஒரு பக்தியுள்ள சந்ததி இவர்கள் மூலமாய் உண்டாகும்படியா என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இவர்கள் மேல் வெளிப்படுவதாகப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை இவர்களை தொடட்டும் ஆண்டவரே. டச் my Lord, தொடுவீராகப்பா, இவர்களை நீர் தொடுவீராக, உம்முடைய கரத்தினால தொடும், உம்முடைய நிழலினால் இவர்களை மூடுவீராகப்பா. ஹல்லேலூயா. அப்பா, அப்பா, இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், இவர்கள் அழுகை இன்றோடு முடிந்து போகட்டும் சீக்கிரமாய். அப்பா குழந்தையோடு வந்து உம்முடைய சமூகத்துல உமக்கு சாட்சியாய் நின்று அந்த பிள்ளை உமக்கென்று சாமுவேலை போல வளர்க்கும்படியாய் கிருபை பாராட்டுவீராக, ஒப்பு கொடுப்பார்களாக. இயேசுவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நிச்சயமாகவே தேவன் நம் ஜெபத்தை கேட்டார். ஹல்லேலூயா. நிச்சயமாக விசுவாசத்தோடு யாரெல்லாம் இந்த வீடியோ மூலமாய் நீங்கள் நம் விசுவாசத்தோடு தேவனிடத்துல உங்க விண்ணப்பத்தை வச்சீங்களோ நிச்சயமாய் உங்களை சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார். God bless you.